அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல கொஷின் நம்பர் நைன்டீனை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். சில்வர் குரோமேட்டின் ஏஜி டூ சிஆர்ஓ ஃபோர்னா சில்வர் குரோமேட். இதோட கரைதிறன் பெருக்க மதிப்பு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டு. கரைதிறன் பெருக்க மதிப்புனா என்னது? கேஎஸ்பி. ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம் ஏஜிஎன்ஓ த்ரீ கரைசலில் ஏஜி டூ சிஆர்ஓ ஃபோரின் கரைதிறனை கணக்கிடுக. கொஷினை முதல்ல கிளியராக புரிஞ்சுக்கணும். Silver chromate A G two C R O four இந்த உப்போட கரைதிறன் பெருக்க மதிப்பை கொடுத்துருக்குறாங்க. அதாவது கேஎஸ்பி வேல்யூ எவ்வளவு? ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டு. இன்னொரு உப்போட அந்த உப்போட கரைசலோட செறிவு கொடுத்துருக்குறாங்க. அந்த இன்னொரு உப்பு யாருன்னா சில்வர் நைட்ரேட். அதோட கரைசலோட செறிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம். என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? ஏஜி டூ சிஆர்ஓ ஃபோரோட கரைதிறன் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கரைசல் கொடுத்துட்டாங்க, அது சில்வர் நைட்ரேட் கரைசல், அதோட செறிவு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம். இப்போ இந்த கரைசலில் நம்ம என்ன சேர்க்குறோம்? சில்வர் குரோமேட் அப்படிங்கிற உப்பை சேர்க்குறோம். இது தண்ணி கிடையாது, ஏற்கனவே இது ஒரு கரைசல். இது யாரோட கரைசல்? சில்வர் நைட்ரேட்டோட கரைசல். இதோட செறிவு ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம். இது கூட சில்வர் குரோமேட் அப்படிங்கிற உப்பை சேர்க்குறோம். அதோட கேஎஸ்பி மதிப்பை மட்டும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதோட கரைதிறன் என்னன்னு கேட்குறாங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே நம்ம கரைக்கிறோம்ல உப்பு, அந்த உப்பை இந்த கரைசலில் இருக்கிற இந்த கரைசல் கூட சேர்க்கிறப்ப அது எப்படி அயனியாக பிரிகை அடையுது அப்படிங்கிறதுக்கான சமன்பாடை எழுதிடலாம். இப்போ A G two C R O four solid திண்மம், இதை நம்ம சேர்க்குறோம். அப்போ இங்கே இருக்கிற நீரில் தான் அது கரைய போகுது, அதனால நான் ஹெச் டூ ஓ போடுறேன். இது எப்படி பிரியும்? நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ்வலாக இதை ரெண்டாக பிரிச்சுருவோம். முதல்ல இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு, ரெண்டாவது இருக்கிற ஒரு மைனஸ். ஸோ பாருங்கள், மனப்பாடம் பண்ணாமல் எப்படி எழுதுறது? ஏஜி போட்டால் முதல்ல இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு, ப்ளஸ் பின்னாடி இருக்கிற ஒரு சிஆர்ஓ ஃபோர் மைனஸ். இப்போ என்ன பண்ணணும், இவருக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை இவருக்கு பக்கத்திலே போட்டுடணும். ஏஜிக்கு பக்கத்தில் ரெண்டு இருக்குது, அவருக்கு முன்னாடி போட்டுடுறோம். சிஆர்ஓ ஃபோர் ஃபோர் வந்து குரோமேட் அயனியோட ஃபார்முலாவில் இருக்கிற நம்பர், ரைட்டா?
சில்வர் அயனினா ஏஜி ப்ளஸ் தான். இந்த ரெண்டு இந்த ஃபார்முலாவில் இல்லாத நம்பர், அதை தான் எடுத்துக்கணும். இது ஃபார்முலாவில் இருக்கிற நம்பர், அதை எடுத்துக்கக்கூடாது. மொத்தமாக குரோமேட் அயனினா சிஆர்ஓ ஃபோர் தான் ஃபார்முலா, மைனஸ். அப்போ இங்கே பக்கத்தில் நம்பர் இல்லை, அதனால நம்ம இங்கே எதுவும் போட போகிறதில்ல. இப்போ சார்ஜ் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பரை போடணும். இப்போ ஏஜிக்கு ஆப்போசிட்டில் இதை மொத்தமாக சிஆர்ஓ ஃபோர் அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்த நம்பரும் இல்லை, ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போது ஒரு மைனஸ் எதுக்கு? சாரி, ஏஜிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் ஒன்று, அப்போ ஒரு ப்ளஸ் வரும். சிஆர்ஓ ஃபோருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற நம்பர் ரெண்டு, ஸோ இங்கே ரெண்டு மைனஸ் வரும், ரெண்டு மைனஸ். ஸோ சார்ஜ் எப்படி கண்டுபிடிச்சேன்னு புரியுதுங்களா? நிறைய நம்பருக்கு நீங்கள் இது மாதிரி, நிறைய அயனிகளுக்கு இது மாதிரி நீங்கள் எழுதுகிறப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக எழுதிடுவீங்க. இப்போ இது நீரில் இருக்கும், அதனால ஏக்யூன்னு போட்டுடுறோம். இப்போது கரைத்திறனுக்கு நான் இப்போ தான் போகிறேன். இப்போ இது இந்த கரைசல்ல இதோட கரைத்திறன் கேட்குறாங்க. இப்போ இந்த பேலன்ஸ்டாக நம்ம எழுதிட்டோம், ரைட்டா? இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அதான் அர்த்தம் நம்ம ஒன்று போடலைன்னாலும். அப்போது இதோட கரைத்திறன் எஸ்ன்னா இங்கே ஒன்று, ஒரு எஸ். அப்போ இங்கே ரெண்டு இருக்கா? இதோட கரைத்திறன் ஏஜி ப்ளஸோட கரைத்திறன் ரெண்டு எஸ். அப்போ சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸோட கரைத்திறன் இங்கே ஒன்று தானே இருக்குது, ஒரு எஸ். ஓகே, இங்கே எஸ் அப்படிங்கிறது என்னது? கரைத்திறன். இங்கே என்ன கணக்கிட சொல்கிறாங்க? கரைத்திறன் தான் கணக்கிட சொல்கிறாங்க. அப்போ நம்ம யாரை கண்டுபிடிக்கணும்? எஸ்ஸை தான் கண்டுபிடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? ரைட். ஆனால் இந்த சில்வர் குரோமேட்டை நம்ம தண்ணியில் கரைக்கலை, சில்வர் நைட்ரேட் கரைசல்ல கரைக்கிறோம். அப்போது இங்கேயும் சில்வர் அயனி இருக்குது சில்வர் குரோமேட்டில். இதை நம்ம கரைக்கிற சில்வர் நைட்ரேட் கரைசல்லையும் சில்வர் அயனி இருக்குது. அதனால் இது எப்படி நீரில் பிரிகை அடைஞ்சிருக்கும், அதுக்கான சமன்பாட்டையும் நம்ம எழுதிடணும். இப்போ சில்வர் நைட்ரேட் ஏஜிஎன்ஓ த்ரீ, கரெக்டாக சில்வர் நைட்ரேட், இதுவும் திண்மமாக தான் இருக்குது. இதையும் நீரில் கரைச்சிருப்பாங்க. இது என்னாகும்? ஏஜி ப்ளஸ் என்ஓ த்ரீ நான் முதல்ல எழுதிட்டேன். முதல்ல இருக்கிறவர் எப்போவுமே ப்ளஸ்ஸு, பின்னாடி இருக்கிறவர் மைனஸு. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா நைட்ரேட் அயனியோட ஃபார்முலா என்ஓ த்ரீ, ரைட்டா? நைட்ரேட் அயனியோட ஃபார்முலா என்ஓ த்ரீ. அப்போ இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒரு ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போது ஒன்று ஒன்று இருக்கிறதுனால முன்னாடியும் ஒன்று ஒன்று வரும், பவர்லையும் அதாவது சார்ஜ்லேயும் ஒன்று ஒன்று தான் வரும். இப்போ பேலன்ஸ்டாக இருக்குது. முடிஞ்சிச்சா? புரியுதா உங்களுக்கு இதை எப்படி பிரித்து எழுதியிருக்கான்னு? இப்போ இதோட செறிவு எவ்வளோ இருக்குது? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம். இங்கே செறிவு கொடுத்துட்டாங்க. அப்போது இது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம்முன்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்றுன்னா இதுவும் ஒன்று, இதுவும் ஒன்று. அப்போ இது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம்முன்னா இதுவும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் எம், இதுவும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் எம்.
இப்போ இதை நீராக இருந்துச்சுன்னா நம்ம இதெல்லாம் எழுத தேவையில்லை. புரியுதா உங்களுக்கு? இது அவங்க இதை வந்து சில்வர் நைட்ரேட் கரைசல்ல சேர்க்குறோன்னு சொல்கிறாங்க. அப்போ அது அந்த கரைசலில் இருக்கிற அயனிகள் பிரிகை அடையிறதும் நம்ம கண்டிப்பாக எழுதணும். இப்போ என்ன கேட்குறாங்க? இந்த கரைத்திறன் எஸ்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? பாருங்கள், இங்கே தான் எஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ கரைத்திறன் அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு கேஎஸ்பிக்கும் கரைத்திறனுக்கும் இடையே உள்ள ரிலேஷன்ஷிப்பு தொடர்பு நமக்கு தெரியும். ஸோ கரைத்திறன் வர்ற இங்கே தான் வருது. அப்போ இந்த உப்போட சில்வர் குரோமேட்டோட கேஎஸ்பிக்கான சமன்பாட்டை நம்ம எழுதணும். எப்படி எழுதுறது? கேஎஸ்பி is equal to முதல்ல யாருக்கா ஏஜி ப்ளஸ் அயனி இருக்குது, முன்னாடி ரெண்டு இருக்கிறதுனால அந்த ரெண்டை இங்கே பவரில் போட்டுடணும். இன்ட்டு இன்னொரு அயனி C R O four two minus இருக்குது, அதோட செறிவால் பெருக்கிடுவோம். கரெக்டா? இப்போ இந்த செறிவுகளோட மதிப்புகளை நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணால் கேஎஸ்பி கிடைக்கும். பட் கேஎஸ்பி வேல்யூ தான் கொஷினில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப கரைத்திறனை எஸ்ஸை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்களேன், கேஎஸ்பியோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில் பாருங்கள், ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன்னா is equal to A G plus அயனி. பாருங்கள், சில்வர் நைட்ரேட் கரைசல்ல சில்வர் குரோமேட்டை நம்ம சேர்க்குறோம். இப்போ ஒரு கண்டெய்னர் மாதிரி நம்ம போட்டோம், ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இப்போ இந்த சில்வர் குரோமேட்டை இதில் கரைக்கிறப்ப இதுவும் சில்வர் அயனியை உருவாக்குது. அப்போது இங்கே போடுற ஏஜி ப்ளஸ் இதையும் இதையும் சேர்த்து வர்றது கரெக்டா? அப்போ ரஃப் ஒர்க் மாதிரி பண்ணிடலாம். இப்போ ஏஜி ப்ளஸ் அயனியோட செறிவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இங்கே ஏஜி ப்ளஸ் அயனி எவ்வளோ இருக்குது? டூ எஸ் இருக்குது. இங்கே எவ்வளோ இருக்குது? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று எம். இப்போ இந்த டூ எஸ் யாரால் வந்துச்சு? இந்த சில்வர் குரோமேட்டில் இருக்கிற சில்வர் அயனிகளோட கரைத்திறன், ரைட்டா? இந்த சில்வர் குரோமேட் பார்த்தீங்கன்னா கரையவே கரையாத உப்பு, கரையவே கரையாது, சரியா? ஆனால் சில்வர் நைட்ரேட் பார்த்தீங்கன்னா நல்லா கரையிற உப்பு. அப்போது இந்த கண்டெய்னரில் இருக்கிற சில்வர் அயனிகள், சரியா? சில்வர் அயனிகள் பார்க்குறப்ப யாரால வந்திருக்கும்னா சில்வர் நைட்ரேட்டால தான் வந்திருக்கும். இந்த சில்வர் குரோமேட்டால உருவான அயனிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன் எம்மை கம்பேர் பண்ணுறப்ப. ஏன்? இது கரையவே கரையாது, இது நல்லா கரையும். அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுறப்ப இது ஒன்றுமே கிடையாது. இந்த சில்வர் நைட்ரேட் கரையிறதுனால உருவான சில்வர் அயனிகள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம டூ எஸ்ஸையும் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னையும் கம்பேர் பண்ணுறப்ப, சரியா, இந்த டூ எஸ் ரொம்ப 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 கம்மி.
அதனால் ரொம்ப கம்மியாக, அப்போ இதை ஒமிட் பண்ணிடலாம் தானே. அப்போது ஏஜி ப்ளஸ் அயனியோட செறிவு நம்ம ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்னே வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ஏஜி ப்ளஸ்க்கு பதிலாக, செறிவுக்கு பதிலாக ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று மேலே ஸ்கொயர் இருக்குது, ஸ்கொயரை போட்டேன். இப்போ சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸ் அயனி அப்படிங்கிறப்ப இங்கே இல்லை, இங்கே மட்டும்தான் இருக்குது. அது கொஞ்சம்தான், அதை நம்ம போட்டே ஆகணும். அப்போ எஸ் இன்ட்டு அதோட கரைத்திறன் எவ்வளவு? எஸ். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். என்ன வரலான்னா, இங்கே வந்து நீங்கள் எஸ்ஸை டூ எஸ்ஸை ஒமிட் பண்ணீங்கல்ல, இதுவும் சிஆர்ஓ ஃபோர் டூ மைனஸும் இதுலேருந்து தானே உருவாச்சு, இது கொஞ்சமாக தானே கரையும், அப்போ இந்த எஸ்ஸையும் ஒமிட் பண்ணிடலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இங்கே வந்து அதை நம்ம எடுத்துக்கிறோம், காரணம் அது கம்மி தான், அதை எடுத்துக்கிறோம். ஆனால் இங்கே வந்து ரெண்டுத்தை ஆட் பண்ணுறோம். சரியா? இப்போ நூறுரூபா கூட நூறுரூபா கூட அஞ்சு காசு ஆட் பண்ணுறீங்க, அப்போது அஞ்சு காசு. இப்போ நூறுரூபா அஞ்சு காசு நம்ம என்ன சொல்லுவோம்? This is approximately equal to hundred. அப்போ அந்த அஞ்சு காசை ஒமிட் பண்ணி ஒமிட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை மாதிரி இது ஒரு கூட்டுத்தொகை, அதில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறவரை கூட்டினாலும் அப்ராக்சிமேட்லி அது அந்த அமௌண்ட்டுக்கே தான் ஈக்குவலாக இருக்கும். அதனால் இங்கே இதை ஒமிட் பண்ணுறோம் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுன்னு. சரியா? இது வந்து யாரோட கூட்டுத்தொகையும் கிடையாது, தனியாக குரோமேட் அயனிகளோட செறிவு. அதனால அந்த எஸ் அப்படியே போட்டுடுறோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இனிமேல் மேத்ஸு தான். இப்போது எஸ் is equal to பாருங்கள், எஸ் is equal டுன்னு போட்டேன். இப்போ இது கீழே போய்டும் இல்லையா? ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பன்னெண்டு, இது அப்படியே கீழே வந்துடும் பை ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று ஸ்கொயர். இப்போ இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றை டென் பவர் மைனஸ் டூன்னு வச்சுக்கலாமா? புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்குது. இதோட இந்த ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்றுக்கு பதிலாக டென் பவர் மைனஸ் டூ, இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது, அதனால் பவருக்கு பவர்னா அப்படியே டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணலாம், ten power minus four. So this is equal to one into ten power minus டுவெல்னா ten power minus twelve தான் பை இது ஒரு டென் பவர் இங்கே போட்டுக்கோள்ள மைனஸ் ஃபோர். இப்போ இது அப்படியே மேலே எடுத்துகிட்டு வாங்க, ten power minus twelve into ten power plus four ஆகிடும். மேலே வர்றப்ப இன்ட்டுவாக போடணும், மைனஸ் ஃபோர் ப்ளஸ் ஃபோர் ஆகிடும். இப்போ ஒரே பேஸு போட்டுக்கலாம். பவர் என்ன பண்ணிடணும்? ஆட் பண்ணிடணும். மைனஸ் டுவெல் ப்ளஸ் ஃபோர் என்ன வரும்? Minus eight. அப்போது கரைத்திறன், ரைட்டா? சில்வர் குரோமேட்டின் கரைத்திறன் இதை one into ten power minus eight அப்படின்னு சொல்லலாம். இதோட யூனிட்டையும் சேர்த்து போட்டுடலாம். கரைத்திறன் ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் எட்டு எம். இதுதான் இந்த கொஷினோட ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.